மெய்யினுள்ளே பாய்ந்திடும் பாரதம் என் உதிரம் தானடி.
1998ஆம் ஆண்டு கோயம்புத்தூரில் LK Advani அவர்கள் வந்த பொழுது பயங்கரமான வெடிகுண்டு வெடித்தது. 68 பேர் படுகொலை செய்யப்பட்டது. சுமார் 250 பேர் படுகாயமடைந்தனர். இலங்கையில் சர்ச்சில் குண்டு வெடித்த பொழுது 259 பேர் இறந்திருக்கின்றார்கள். 500 பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். சென்னையில் RSS காரியாலயத்தில் குண்டு வைத்து தகர்க்கப்பட்டது. 11 பேர் பலிதானமானார்கள். அதுபோன்று இந்து முன்னணியினுடைய மாநில தலைவர் ராஜகோபாலன் அவர்கள் வழக்கறிஞர், அவருடைய வீட்டில் கொலை செய்யப்பட்டார். சென்னையில் இந்து முன்னணியினுடைய மாவட்ட தலைவர் பாடி சுரேஷ் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். சேலத்தில் பிஜேபியினுடைய மாநில பொதுச் செயலாளர் ஆடிட் ரமேஷ் அவர்கள் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார்கள். இதுபோன்று தமிழகத்தில் தொடர்ந்து பல சம்பவங்கள் நடந்தது. பயங்கரவாதிகளுடைய அட்டூழியம் அளவுக்கு மீறி போனது. எங்களை தவிர வேறு எந்த அரசியல் கட்சிகளும் கண்டிக்கவில்லை. எங்களை ஏன் இப்படி செய்கின்றார்கள் என்று பார்த்தால், நாங்கள் இந்த நாடு புண்ணிய பூமி, கர்ம பூமி என்று நினைக்கின்றோம். இந்த நாட்டு மக்கள் அனைவரும் அமைதியாக இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றோம். பயங்கரவாதத்தை வன்மையாக கண்டிக்கின்றோம். இதை தாங்க முடியாத பயங்கரவாதிகள் ஹிந்து இயக்கங்களுடைய தலைவர்களை தொடர்ந்து படுகொலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். தமிழர்களுக்காக, தமிழ்நாட்டிற்காக அரசியல் நடத்துகின்றோம் என்று சொல்லக்கூடிய இயக்கத்தவர்கள் இந்த தமிழ்நாட்டில் நடந்த சம்பவங்கள், படுகொலை செய்யப்பட்டது அனைவரும் தமிழர்கள், ஒரு வார்த்தை கூட கண்டிக்கவில்லை. மதசார்பற்ற அரசியல் கட்சி என்று தன்னை சொல்லிக் கொள்ளக்கூடியவர்கள் பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக செயல்படுகின்றார்கள் என்ற சூழ்நிலையும், இரண்டாவது பயங்கரவாதிகளை சார்ந்த சமுதாயத்தவர்கள் பயங்கரவாதிகளுக்கும் எங்களது சமுதாயத்திற்கும் எந்த தொடர்பும் கிடையாது, பயங்கரவாதிகளை அரசாங்கம் கடும் நடவடிக்கை எடுத்து ஒடுக்க வேண்டும் என்று அவர்கள் இதுவரை அறிக்கை கொடுத்ததோ அரசாங்கத்திடம் கேட்டுக்கொண்டதோ கிடையாது. நேர் மாறாக பயங்கரவாதிகள் எங்கள் பின்னால் தமிழர்கள் என்று தன்னை சொல்லிக் கொள்ளக்கூடிய அரசியல்வாதிகள் இருக்கின்றார்கள் எங்களுக்கு பாதுகாப்பாக, அதுபோன்று எங்களது சமுதாயம் எங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கின்றது என்ற உணர்வோடு தொடர்ந்து தமிழகத்தை அராஜகம் செய்து பயங்கர பூமியாக மாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே நாகர்கோவிலில் கூட கன்னியாகுமரி மாவட்டத்தில் களியக்காவிளையில் SI Stephen அவர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இதுவரைக்கும் ஹிந்து இயக்கங்கள் மீது தாக்குதல் நடத்திய பயங்கரவாதிகள் அரசாங்க அதிகாரிகள் மீதும் தாக்குதல் நடத்த ஆரம்பித்திருக்கின்றார்கள். காரணம், அரசாங்கம் நம்மை கண்டுகொள்ளாது என்பது மட்டுமல்ல, இதுவரை நடந்த சம்பவங்களில் எந்த குற்றவாளிகளும் தண்டிக்கப்படவில்லை. இப்பொழுது ஸ்டீபன் அவர்களை அவர்களுடைய கொலையில் அரசாங்கம் எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கை இதற்கு முன்னால் 98லோ அல்லது சென்னை RSS காரியாலயம் வெடிக்குண்டு வைத்த பொழுது எடுத்திருந்தால் இது போன்ற சம்பவங்கள் தொடர்ந்து வந்திருக்காது. எனவே பயங்கரவாதம் தமிழகத்தில் வேரறுக்கப்பட வேண்டும் என்றால் முஸ்லிம் சமுதாயம் பகிரங்கமாக பயங்கரவாதிகளுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் கிடையாது, எங்களது மதம் அன்பைத்தான் போதிக்கின்றது, பயங்கரவாதிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று முஸ்லிம் தலைவர்கள் பகிரங்கமாக அறிக்கை கொடுக்க வேண்டும். அதுபோன்று தமிழகத்தில் நாங்கள் தமிழர்கள் தமிழருக்காக அரசியல் நடத்துகின்றோம், தமிழ்நாட்டுக்காக அரசியல் நடத்துகின்றோம் என்று சொல்லக்கூடிய அரசியல்வாதிகள், போலி மதசார்பின்மை பேசக்கூடிய அரசியல்வாதிகள் பயங்கரவாதத்தை வன்மையாக கண்டிக்க வேண்டும். பயங்கரவாதத்தை ஒடுக்குவதற்கு மத்திய மாநில அரசாங்கங்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். அப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் தமிழகத்திலிருந்து பயங்கரவாதத்தை ஒழிக்க முடியும்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை காண Desiyavathi news யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.